MaduraiMuthu மனைவி வெளியிட்ட பரபரப்பு வீடியோ விஷயம் என்ன தெரியுமா? யார் அந்த பெண்? நகைச்சுவை உலகின் பிரபலமாக விளங்கியவர் MaduraiMuthu. தமிழ்நாட்டு மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தவர் அவர். நிகழ்ச்சி மேடைகளில் நகைச்சுவையுடன் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தையும் குடும்ப உறவுகளின் அழிவதையும் தனது வாகை பெற்ற பேச்சுக்களால் எடுத்துரைத்தவர். காதல், கல்யாணம், குடும்பம் என்பவை பற்றியே அவரது உரைகள் ஏராளமானோர் மனதுக்கு தீண்டியவை. முதலாவது மனைவி விபத்தில் இறந்ததற்கு பிறகு இரண்டாவது திருமணத்தில் அமர்ந்த MaduraiMuthu தற்போது தனக்கு பிடித்ததொரு வாழ்க்கை நிலையை தேர்ந்தெடுத்துள்ளார். தனது சொந்த ஊரிலேயே தாய் தந்தை மற்றும் மறைந்த முதல் மனைவியின் நினைவாக ஒரு சிறிய கோயிலை கட்டி வருகிறார். இதனுடன் சமூக நலத்தின் பக்கமாக ஆதரவற்றோர் இல்லம் மற்றும் நூலகம் அமைக்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளார். தன்னுடைய சொந்த மகிழ்ச்சிக்கான வாழ்க்கையை தவிர்த்து மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதே தற்போது அவரது நோக்கமாக இருப்பது போல தெரிகிறது. இந்த நிலையில் மதுரை முத்துவின் இரண்டாவது மனைவி நீத்து சமீபத்தில் வெளியிட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அதாவது, சில பெண்கள் ஆபாச உடைகள் மற்றும் அழகு சாதனங்கள் மூலம் ஆண்களை கவருகிறார்கள். இதனால் பெண்கள் தங்கள் கணவர்களை பாதுகாக்க போராட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றார். அவரது பேச்சு யாரை குறிக்கிறது என்பதை அவர் நேரடியாக குறிப்பிடவில்லை. ஆனால் பேச்சின் மையத்திலிருந்து யாரோ ஒருவரை குறிக்கும் சாடல் உள்ளதா என்பது சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. அந்த வார்த்தைகள் யாரிடமும் நேரடியாக விரோதமல்ல என்றாலும் கருத்து சொல்வதற்கான நேரமும் சூழ்நிலையும் சரியல்ல என்று சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். இரண்டுபடியாக பிரிந்து நெட்டிசன்கள் இதில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். இது பெண்ணை குறைக்கும் பேச்சு என சிலர் கண்டனம் தெரிவித்துள்ளதோடு இது சமூகத்தில் உள்ள உண்மைகளை வெளிப்படுத்தும் உரை என மற்றொரு பக்கம் ஆதரிக்கின்றனர். இந்த சர்ச்சைகளுக்கிடையே MaduraiMuthu இது பற்றிய எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. அவரது பக்கம் நிம்மதியாகவே காணப்படுகிறது. இது ஒரு தனிப்பட்ட நிலைமையா, இல்லை என்றால் மீண்டும் சினிமா போன்ற பாணியில் மாற்றமாகும் வாழ்க்கையா என்பதை காலமே சொல்ல வேண்டும். நகைச்சுவை வாழ்வாக கொண்ட மனிதர் தற்போது மறுமுகத்தை காண்கிறார். அவரது மனைவியின் ஒரு உரை இந்த சமூகத்தில் பெரும் விவாதத்திற்கு வழிவகுத்துள்ளது. சமூகத்தில் ஆண்கள் பெண்கள் இடையேயான உறவு, நம்பிக்கை, வாழ்வியல் நேர்மை ஆகியவற்றின் மீது மக்களின் பார்வையை திருப்பி வைத்துவிட்டது. இந்த சர்ச்சையில் உண்மை என்ன, யார் குற்றவாளி, யார் பாதிக்கப்பட்டவர் என்பதை தீர்மானிப்பது எவருக்குமே சாத்தியமில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகிறது, மக்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள்.
மாதிரி நிறைய பேர் வந்து குழந்தைக்காக ஒரு வாழ்க்கை வாழணும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு சில விஷயங்களை ஏற்கக்கூடிய பெண்களுக்கு சொல்றேன். அபாயகரமான பெண்கள் கிட்ட இருந்துதான் ஆண்கள் வந்து பத்திரமா இருக்கக்கூடிய நிலைமை எனக்கு இருக்கு. ஏன்னா பணத்துக்காக கேவலமான செயல்கள் செஞ்சு நான் ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்றத காமிச்சுக்கிட்டு ஆபாசமான உடை அணிஞ்சிட்டு நிறைய பேர் வந்து எப்படிடா குடும்பத்தை கெடுக்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. தயவு செய்து எல்லா பெண்களும் அவங்களோட கணவன்மார்களுடைய நடவடிக்கை வந்து மாறும் பொழுது முன்னாடியே சுதாரிச்சுக்கோங்க.